76ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவை மிக சிறப்பாக இந்த பள்ளியில் ஏற்பாடு செய்துள்ள தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த விழாவில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் இங்கே அமர்ந்துள்ள பள்ளியின் மாணவ மாணவிகளுக்கும் நான் சார்ந்திருக்கும் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் நம்முடைய நாட்டை குடியரசு நாடாக அறிவித்தார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிகள் அனைத்தும் ஜனநாயக முறையில் வாக்கு செலுத்தி நமக்கான ஆட்சியாளர்களை நாமே தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுவும் சட்டப்படி இந்தியாவை ஆட்சி செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்தியாவை குடியரசு நாடாக பிரகடனப்படுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு தேர்தலில் வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து, வாக்குகளுக்கு பணத்தை கொடுத்து, இன்றைக்கு வாக்கை விலைக்கு வாங்கி இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் வருகின்றார்கள். அதன் விளைவு இன்றைக்கு இந்தியா முன்னேற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் இந்தியாவின் நாளைய தலைமுறைகள். இதை உணர்ந்து இந்தியாவில் லஞ்ச ஊழலற்ற, சாதி பேதமற்ற ஒரு சமத்துவ இந்தியாவை சட்டத்தின் அடிப்படையில் நாம் உருவாக்க இந்த குடியரசு தின விழாவில் நாமெல்லாம் உறுதிமொழி ஏற்று நாளைய இந்தியாவை ஊழலற்ற, லஞ்சமற்ற, சாதி சமயமற்ற, சாதி மதமற்ற ஒரு இந்தியாவாக மாற்றுவோம் என்று உறுதியேற்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.